இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது தான் gandhipuram Central busstand. இங்கிருந்து தான் திருப்பூர், ஈரோடு, சேலம், கோபி, அந்தியூர், கரூர், மேட்டுப்பாளையம்னு நிறைய இடங்களுக்கு பஸ்கள் இயக்கப்படுது. கவர்மெண்ட் மற்றும் பிரைவேட் பஸ்கள் அதிக அளவில் இயக்கப்படுறதுனாலேயே இந்த பஸ் ஸ்டாண்ட் எப்பவுமே மக்கள் கூட்டமாகவே தான் இருக்கும். சரி, விவரத்தை சொல்லியாச்சு. விஷயம் என்னன்னா, பஸ் ஸ்டாண்டுக்குள்ள பயணிகள் வசதிக்காக குடிநீர் குழாய் வச்சிருக்கிறாங்க. இல்ல இல்ல, சுத்தமான குடிநீர் கிடைக்கணுங்கிறதுக்காக water டாக்டர் வச்சிருக்காங்க. ஆனா தேவர் மகன் படத்துல ரேவதி சொல்ற மாதிரி இந்த பைப்புகளை எப்ப திறந்தாலும் வெறும் காத்து தாங்க வருது. சரி, பக்கத்துல இருக்கிற பாலடைஞ்ச பைப் பக்கம் அப்படியே திரும்பினா நமக்கு முன்னாடியே அங்க பெருச்சாளிங்க தண்ணி குடிச்சிட்டு இருக்கு. வாந்தி எடுத்த மாதிரி சாப்பாடு வேஸ்ட்டு, water பாட்டில் குப்பை, பெருச்சாளிங்க நாத்தம்னு அப்பப்பா. இதில் வேதனை என்னன்னா, ஏழை எளிய மக்கள் வேற வழி இல்லாமல் அந்த தண்ணீரையும் குடிச்சிட்டு கடந்து போகிறத பார்க்கும்போது நம்ம மனசு வலிக்குதுங்க. சம்மந்தப்பட்ட அதிகாரியை மனசு வச்சாலாவது நல்லது நடக்குமான்னு பார்க்கலாம்.